நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் அடுத்த மாதம் 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கிறது. உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படும். அந்த வகையில் தமிழ்நாட்டிலும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் தமிழக அரசின் சார்பில் சிறப்பு தொகுப்பு என்பது வழங்கப்படும். அந்த வகையில் வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகை எப்பொழுது வழங்கப்படும் என்ற அறிவிப்பை தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட்டுள்ளார். அதாவது ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசின் சார்பில் அரிசி, கரும்பு, சர்க்கரை உள்ளிட்ட சிறப்பு தொகுப்பு மற்றும் 1000 ரூபாய் ரொக்க பணம் போன்றவைகள் வழங்கப்படும். இதுவரை 1000 ரூபாய் குறித்த அறிவிப்பை அரசு வெளியிடவில்லை. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு பொங்கல் பண்டிகைக்கு 5 நாட்களுக்கு முன்பாகவே வழங்கப்படும் என்று ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பான முறையான அறிவிப்பை அரசு வெளியிடும் எனவும் கூறியுள்ளார். மேலும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமாக 2500 ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் டோக்கன் முன்கூட்டியே வழங்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஸோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பானது பொங்கல் பண்டிகைக்கும் 5 நாட்களுக்கு முன்னதாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து ரொக்க பணமும் வழங்கணும் அப்படிங்கிறதே அனைத்து பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.